Hi friends, welcome to cinemarasigan. நாம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக Netflixல தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆக ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Damsel. இது ஒரு ஃபேண்டசி சர்வைவல் ஆக்ஷன் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, old is gold, suggested movies, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் போய் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ராஜாக்கள் காலத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு ராஜா தன்னோட மக்களோட பாதுகாப்புக்காக ஒரு குகையில இருக்க மிருகத்தை வேட்டையாடுறதுக்காக தன்னோட சின்ன படையோட அந்த குகைக்குள்ள போறாரு. குகைக்குள்ள போய் பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய டிராகன். அந்த டிராகன் நெருப்பை கக்கி அந்த படையை ஃபுல்லா அழிச்சிருது. அந்த ராஜா அந்த டிராகன்கிட்ட சரணடைகிறாரு. சரணடைஞ்சு மண்டி போட்டு ஏதோ கேட்குறாரு. அப்படியே கட் பண்றாங்க. 100 வருஷம் கழிச்சு ஸ்டோரி கன்டினியூ ஆகுது. ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் ஒரு சின்ன ராஜ்யத்தோட இளவரசி. ஹீரோயினுக்கு ஒரு தங்கச்சி, அப்புறம் அவங்க அப்பா தான் ராஜா, சித்தி இருக்காங்க. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த ராஜ்யத்தில் இருக்க மக்கள்லாம் பசி பஞ்சத்தால வாடிட்டு இருக்காங்க. இதனால ஹீரோயின் தன்னால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி அந்த மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பக்கத்துல இருக்க ஒரு பெரிய பேரரசுகிட்டேருந்து ஹீரோயினை பொண்ணு கேட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம மேரேஜ் பண்ணி வச்சா அந்த சின்ன ராஜ்யத்தோட பஞ்சத்தை எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நிறைய நகை என்னென்ன கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த ராஜ்யத்துக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த பேரரசுலேருந்து அழைப்பு வருது. ஃபர்ஸ்ட் ஹீரோயின் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் தன்னோட மக்களோட நலனுக்காக அந்த மேரேஜுக்கு சம்மதிக்கிறாங்க. சம்மதிச்சுட்டு ஹீரோயினோட ஃபேமிலி அந்த பேரரசுக்கு போகிறாங்க. அந்த பேரரசு இருக்க மாளிகைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு மேரேஜ் ஃபார்மாலிட்டிஸ்லாம் நடக்குது. ஹீரோயின் அந்த இளவரசனை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஹீரோயின் கொஞ்சமும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஆபத்துக்குள்ள தள்ளப்படுறாங்க இந்த மேரேஜ்னால. இதுக்கப்புறம் ஹீரோயின் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்னென்ன, இந்த பிரச்சனைகள்லாம் ஹீரோயின் வெளியில் வந்தாங்களான்னா இதுக்கெல்லாம் பேக் ஸ்டோரி என்ன, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்கிற படம் தான் Damsel. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹீரோயினை சொல்லலாம். ஹீரோயினோட பர்ஃபார்மன்ஸ்னால தான் இந்த படத்தை பார்க்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவங்க தான் இந்த படத்தை ஷோல்டர்லேயே தாங்குறாங்க. அந்த கேரக்டரை நல்லாவே உள்வாங்கிட்டு அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம்.
நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தோட விஎஃப்எக்ஸ், சவுண்ட் டிசைன். இது ரெண்டுமே அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையும் கிராஃபிக்ஸுங்கிற மாதிரி தெரியவே இல்லை. அவ்வளோ தத்ரூபமாக ரியாலிட்டியாக இந்த படத்தோட விஎஃப்எக்ஸை பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த டிராகனை சொல்லலாம். அந்த டிராகனை அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே அது வந்து டிராகன் இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற லெவலுக்கு தத்ரூபமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் விஎஃப்எக்ஸ் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ். அடுத்த பாசிட்டிவ்னு அனுப்பப்பட்டது படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க். ஏன்னா படத்தோட மேஜர் ஆஃப் சீன்ஸு ஒரு குகைக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த குகைக்குள்ளே சில இடங்கள்ல இவங்க விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாலும் பல இடங்கள்ல செட் ஒர்க் பண்ணி தான் பண்ணியிருக்காங்கிறது படம் பார்க்குறப்பே தெரிஞ்சிச்சு. ஸோ ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் இந்த படத்தோட நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னே சொல்லலாம். அடுத்தபடியாக டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யூஸ்வலாக ஹாலிவுட் படங்களில் எப்பொழுதுமே இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்தில் மூணுமே நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளேயில் லாஸ்ட் கிளைமேக்ஸ் பிஃபோர் கொஞ்சம் வர சில விஷயங்களை சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து அந்த பிஃபோர் கிளைமேக்ஸ் கொஞ்சம் தூரம் வரைக்கும் படம் சர்வேல் மோடில் போகும். அந்த இடங்கள்லாம் உண்மையிலே நமக்கு நம்புகிற மாதிரி ரியாலிட்டியாக சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அந்த சர்வேல் மோட்லேருந்து படம் மாறின பிறகு ஒரு ஹீரோயிஸை பேஸ் பண்ணி சினிமாத்தனமாக படம் வந்து போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இடங்களில் டோட்டலாக நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடிய வகையில் படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் அமைஞ்சிருது. நமக்கு நம்பகத்தன்மை இல்லாத சினிமாத்தனமான கிளைமேக்ஸ் வந்துடுது. ஸோ இது படத்தோட நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டது. ஓவராலாக சொல்லணும்னா என்னோட பார்வையில் இது பொழுது போகலைன்னா பார்க்கக்கூடிய ஆவரேஜான ஹாலிவுட் மூவி. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. உங்களுக்கு டிராகன் பேஸ் பண்ண ஃபேண்டசி மூவிஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த படத்தை ஃபேமிலியோட கூட பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். அங்கங்கே படத்தில் சின்ன சின்ன வைலன்ஸ் ரிலேட்டட் சீன்ஸ் இருக்கும். ஹீரோயின் அடிபடுற மாதிரி சில விஷயங்கள் மட்டும் இருக்கும். இருந்தாலும் பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.